அங்கே மழை பெஞ்சி இந்த பெரிய தொட்டியில் வந்து அதுக்கப்புறம் கீழே கால்வாய் வழியாக போகுது தண்ணி. இங்கே வரும்போது முக்கியமான குறிப்பு, பேகு வெயிட்லாம் தூக்கிட்டு வரக்கூடாது, சரிங்களா? இல்லைன்னா நடக்க முடியாது. பாருங்கள், கொஞ்சம் நாகப்பழம் பொறுக்குனேன். இப்போ முக்கியமான ஒருத்தரை தான் பார்க்க வந்தோம். மேலே வந்துட்டோம், அவர் தான் பார்க்க போகிறோம். அப்பனே. ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Thavalagiriswarar கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த மலை மேலே தான் நம்ம ஏற போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் Vandavasi பக்கத்தில் வெண்குன்றம்னு ஊரில் இருக்குது. இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று புது வழி, இன்னொன்று பழைய வழி இருக்குது. இப்போ நம்ம பழைய வழியில் போயிட்டு புது வழியில் வரப்போகிறோம். இதுதான் அந்த புது வழி. போகும்போது காமிக்கிறோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஜீவசமாதியான ஒரு அம்மன் கோவில், செங்கோதை அம்மன் ஜீவசமாதி. வாங்க அந்த மலை ஏற போகலாம். போகலாமா? இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. அது என்ன கல்வெட்டு தெரியல, ஆனால் அந்த ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி இருக்குது. இந்த பக்கமும் இருக்குது. தமிழில், இந்த பக்கம் தமிழ் இல்லை, சமஸ்கிருதம். கரெக்டா? இங்கே பாருங்க. அப்போ என்னது இந்தியா? தமிழா இது? பழைய தமிழா? சாரிங்க, அப்படியே போட்டு விட்ரு, பரவாயில்ல. இங்கே ஒன்றுமே இல்லை. வந்து பார்க்குறியா?
ஒண்ணுமே இல்லை.
ஆ, இந்த பக்கம் வந்து தெலுங்குல இருக்கு, இந்த பக்கம் ஒன்றுமே இல்லை.
அந்த பக்கம் சொறி பிடிச்ச மாதிரி இருக்கு.
சரி வாங்க மலை மேலே ஏற போகலாம். இங்கே ஒரு கால்வாய் மாதிரி ஒரு தொட்டி வருது. மழை பெஞ்சிச்சுன்னா இது வழியாக அந்த சிங்கத்து வாயிலேருந்து தண்ணி வரும் போல இருக்கு. இப்போவே கொஞ்சம் வந்துட்டு இருக்கு. ஆமாம், வரல, என் கண்ணாடி போட்டுக்கலாம் அப்படி தெரியுது.
தண்ணி காணோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க வாட்டர் பாட்டில் இருந்து.
மழை பெஞ்சிச்சுன்னா அப்படியே இது இது வழியாக அழகாக அங்கே போயிட்டு அந்த தொட்டி காமிச்சல அந்த வழியாக போகும். அழகாக இருக்குல்ல? எப்படி அழகாக செஞ்சுருக்காங்க பாரு. ம், ஆக்சுவலி அதுதான் பாதை. இது வந்து கா கால்வாய். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு மலையில் இந்த மாதிரி கல்லை செதுக்கி ரெடி பண்ணியிருக்காங்க. வழுக்கம், பார்த்து வாங்க. அங்கே மழை பெஞ்சி இந்த பெரிய தொட்டியில் வந்து அதுக்கப்புறம் கீழே கால்வாய் வழியாக போகுது தண்ணி.
இப்போது இதுக்கப்புறம் இந்த பாதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அப்படியே பார்த்துட்டே போகலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். சைட் வியூ பாருங்கள். மழை நீர் சேகரிப்பு தொட்டி, குளிக்கலாம், ஆடலாம், பாடலாம், குதிக்கலாம். மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி இது மாதிரி வருது இல்லை, அதே மாதிரி மலைக்குள்ளேருந்து வர தண்ணியும் இது வழியாக வந்து அதுக்கப்புறம் வெளியே கால்வாய் வழியாக போகுது. வாங்க பயணத்தை தொடருவோம். பார்த்து வாங்க.
எங்க இருக்கு?
ஆ
இரு, இதோ அங்க இருக்கு.
பாருங்க, அப்போவே சாமி சிலைலாம் செதுக்கி வச்சுருக்காங்க. சிவன் சிலை, பிள்ளையார், அந்த பக்கம் யார், முருகரா? ஆ சைட்லலாம் முள் செடியெலாம் இருக்கும், பார்த்து போங்க. இதெல்லாம் வந்து லெமன் கிராஸு. லெமன் கிராஸ்னால் டீயில் போட்டு குடிக்கிறது. இந்த படிக்கட் மாதிரி மண்ணெல்லாம் வெட்டி கல்லை அடுக்கி படிக்கட் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போது நம்ம எங்கே போக போகிறோம் தெரியுமா? ஓ பாருங்க,
கீழே சாய்க்கணும் கேமரா.
நம சிவாய
நம்ம குறுகோயில இப்போ நித்திய ஏறி வர போகிறாங்க. நாங்கள் ஷார்ட்கட்டில் போக போகிறோம்.
அப்படிங்களா?
ம் காட்டு. நான் தான் சதீஷ். ரொம்ப நேரமாக வீடியோவில் காணாமல் இருக்கு கேட்டீங்க, வந்துட்டேன்.
ம் நம்ம போகிறோம்.
சிவன் பார்க்க போகிறோம்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பாதை. இந்த வழியை தான் போக போகிறோம். இப்போ நல்லா அப்போது வெயிலாக இருந்துச்சுல்ல, அப்படியே கிளைமேட் குறைஞ்சி சூப்பராக இருக்குது வியூ. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அவர் அங்கே உட்காந்துருக்காரு. அவரை பார்க்க தான் போகிறோம். அவரை பார்க்கறதுக்காக எவ்வளோ கஷ்டமான பாதையாக இருந்தாலும் நான் போவேன். இப்போ மலை மேலே பாதியில் வந்திருக்கோம். இங்கே ஒரு கோவில் இருக்குது, அந்த கோவிலுக்கு தான் போக போகிறோம் இப்போ. ஓ மாகாளியே திரிசூலியே என் வாசவாயம்மா.
ஏன் நல்லா தானே போகுது. எல்லாருக்கும் கல்யாணம் ஆகணும்.
இங்கே பாரு, வந்து அது பக்கத்து அந்த கோயில்கிட்டேருந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு முனீஸ்வரர் கோவில் இருக்குது, அவரை பார்க்கலாம்.
வழிமுறை பின்னாடி காட்டணும்.
இப்போ வந்து முனீஸ்வரர் பார்த்துட்டோம்.
நீங்க பொறுமையா வாங்க.
இப்போ மலை மேலே திருப்பி மறுபடியும் கண்டினியூ பண்ண போகிறோம். வாங்க போகலாம்.
ஏமா பாருங்கள், கொஞ்சம் நாகப்பழம் பொறுக்குனேன், நாகப்பழத்தை எடுத்தேன். அப்புறமா வந்து நிறைய எடுத்துப்போம். வாங்க போகலாம்.
கொஞ்சம் தூரம் மேலே வந்ததும் இதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு வியூவாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குப்பாங்க. இப்போது இந்த வழியாக தான் நம்ம மேலே ஏறி போக போகிறோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பார்க்கலாம்.
இப்படி தான் ஏறி போகணும். ஹாய் சொல்கிறா. ஹாய்.
ஹாய் பாய்.
இப்போ இப்படி தான் போக போகிறோம்.
இதுதான் நம்மளுடைய செகண்ட் வியூ.
வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்தது வந்து பாதி தூரம் தான் வந்திருக்கோம். இன்னும் போக போகிறோம் மேலே. ஆயிரத்தி ஐநூறு அடியில் பாதி வந்திருக்கோம்.
அந்த குளம் பார்த்தல, அதான் குளம்.
வரும்போது ஒரு குளம் காட்டினேன்ல, குளமும் அந்த மண்டபம் காட்டினேன் பார்த்தீங்களா? இதுதான் அந்த மண்டபம். கீழே இருக்கிறது குளம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்களா இந்த பாதை வழியாக தான் அப்படியே போக போகிறோம். தெரியுதா சிவனு? பார்க்கலாமா அவரை? வாங்க போகலாம்.
அது பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா ஒரு குட்டை இருக்குது. இதில் இருக்க தண்ணி தான் கீழே போய் நான் வரும்போது ஒரு கால்வாய் கட்டினேன் பார்த்தீங்களா, அந்த வழியாக போகுது.
இங்கே வரும்போது முக்கியமான குறிப்பு, பேகு வெயிட்லாம் தூக்கிட்டு வரக்கூடாது, சரிங்களா? இல்லைன்னா நடக்க முடியாது. பேக் சைடில் பேக் வெயிட் தான் இருக்கும். ஆஹா.
இந்த நித்யா அவர் கூட
ஃபைவ் ஸ்டார் சாப்பிடுங்க, எதுவும் பண்ணாதீங்க. இந்தாங்க, மழை பெய்ய போகுது.
பட்டாசு
ஆ கூழ் ஆயிடுச்சு.
கூழ் சாப்பிட்டா நல்லா.
இது ஃபுல்லாக லெமன் கிராஸ்.
ஆமா, இது என்னன்னா
இது ஃபுல்லாக லெமன் கிராஸ் சொல்லும்போது நீ தலையை கொட்டுற.
டீ போட்டு குடிக்கலாம்.
ஆமாம், போகலாமா? வாங்க.
இதுல இருந்தா தண்ணி போக முடியல.
பாதி தளவு நம்ம வந்திருக்கோம். ஏன் இவ்வளோ தூரம் போகணும். வியூ பாருங்க.
ஆ இதுதான் வந்து மன்னர் காலத்தில் இருக்க வாட்ச் டவர். அப்படின்னா கீழே யார் எதிரிங்க வருவாங்கன்னு பார்ப்பாங்கல்ல, அந்த இடம் தான் அது.
இது ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக ம் பின்னாடி கூட அந்த சைடு மேலே வச்சிருக்காங்க.
ஓகே, இப்போ போக போகிறோம், வாங்க போகலாம். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து மழை பெஞ்சு பெஞ்சு இந்த கல்லெல்லாம் கரைஞ்சி போயிருக்கு. ஆயிரம் வருஷத்து கல்.
இந்த லெஃப்டா? ஒல்லி கூடாதா? அவ்வளோ சொல்கிறேன் நினச்சேன்.
omnamahshivaya, ஓம் நம சிவாய.
இப்படி போகணுமா இல்லை இப்படி போகணுமா?
இப்படி லெஃப்டே போயிடுவாங்க.
இப்படிவா? வா.
ஆ இது வந்து மழை பெஞ்சு பெஞ்சு கல்லெல்லாம் அரிச்சு பள்ளமாகி அதை ஒரு குட்டை மாதிரி வந்திருக்கு. அப்புறம் இங்கே கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டி வச்சா வீடு கட்டுவோன்ட்டு ஒரு நம்பிக்கை. நீ பாருங்க.
ஒன்றே காட்ட முடியாது.
இதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட் இருக்குது. இப்போது இது மேலே தான் போக போகிறோம். போகலாமா?
ம்
வாங்க போகலாம். அந்த பக்கம் அந்த செவுரு காமிச்சல, அந்த செவுரு தான் இது. வாட்சிங் டவர். ஒரு ஆறு அடி இருக்கும், ஆறு ஏழு அடி இருக்கும். அப்புறம் சைடில் படிக்கட்டு ஒரு வழி இருக்க சொன்னல, அது அந்த வழியாக வந்தால் இப்படி தான் வரணும். இப்போ நம்ம மேலே ஏறி போக போகிறோம். வாங்க போகலாம். இப்போ என்ன பண்ண போகிறோம்?
இது பழைய படிக்கட்டு.
இது பழைய படிக்கட்டா? இங்கே கொஞ்சோண்டு படிக்கட்டு இருக்கும். இதுக்கப்புறம் திருப்பி அந்த கல் வந்துடும்.
வாங்க இப்படி ஏறி வந்து
ஆ இப்போ இப்படி ஏற போகிறோம்.
அன்னைக்கு வந்து வந்துருந்தாங்களா?
அதான் அந்த இதுக்கு அந்த இது ஞாபகத்துக்கு
ஓ
ஆனால் ரொம்ப, ஆனால் ஆஞ்சநேயர் மலை விட இது ரொம்ப இதுன்னு நினைக்கிறேன், பெருசுன்னு நினைக்கிறேன்.
இது அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இவ்வளோ வர வராது அது, ரொம்ப இது இது ஆனால் செம்மையாக இருக்கும் அது.
எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஹைட்டாக இருக்கும். ம் போயிட்டு மலை போயிருமா?
என் அப்பன் ஈஸ்வரர் பார்க்க போகிறேன். அதுக்காக எனக்கு இது ஒரு கஷ்டம் தெரியல. ஓ my God,
நல்லது.
சூப்பராக காத்துக்குது.
அடிக்கும் அடிக்கும், காற்று உங்கள் பக்கம் அடிக்குதா? எனக்கு வேறு ஊற்றுக்கு தெரியுதா?
ம்
வாராய் வாராய்.
என்ன இப்போ கண்ணாடி வந்துச்சு.
இந்த மலைக்கு ஏன் தவளகிரீஸ்வரர்னு வச்சுருக்காங்க தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வந்ததும் தவளை மாதிரி தான் வரும். தாவி தாவி பிடிச்சி பிடிச்சி.
அப்படியா? எதுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன்?
எடுக்கலையா என்ன? இப்போ நான் மேலே ஏறுவேன் தவளை மாதிரி, எடுக்கணும் சரியா? பார்க்கலாம், வரீங்களா? காமெடியாக தான் இருக்கும்.
இது வேற போமா.
omnamahshivaya, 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 ஓம் omnamahshivaya, ஓம்.
இது வந்து பாரு.
வெற்றிகரமாக இந்த கம்பி கிட்ட வந்துட்டோம்.
இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா மேலையா?
ஓ
அது மேலே படிக்கட்டு தான்.
பாத்துக்கோ, டயர்டா இருக்கும்.
கிட்டத்தட்ட நம்ம முக்கால்வாசி இடத்த தாண்டிட்டோங்க. இந்த பாதை தான் ரொம்ப கடினமான பாதைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் போகும்போது ஜாக்கிரதையாக போகணும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் அவரை பார்த்துருன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம காற்று அடிக்குதுங்க. நல்லா ஜில்லுன்னு குளு குளுன்னு இருக்குது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஆபத்தும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மூணு வாளுங்களும் செம்மையாக இந்த காற்றுல என்ஜாய் பண்ணுறாங்க. இவங்க கூட சேர்ந்து நானும் அந்த வியூஸை பார்த்துட்டு செம்மையாக டான்ஸ்லாம் ஆடி ஆட்டம் போட்டோங்க. இதில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணுங்க. கர்ணம் தப்பினா மரணம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இந்த பாதை இருக்குது. அதனால் நம்ம ஜாக்கிரதையாக சேஃபாக போவோம். சுற்றி எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ சின்ன சின்னதாக தெரியுது பாருங்கள் வியூஸ்லாம். இப்போ எப்படி இருக்குது தெரியுமா எங்களுக்கு? நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி புல் அரிக்குதுங்க. ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி இருக்குது. அந்த சந்தோஷத்துலேயே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அங்கே போவாங்க.
பிள்ளையார் கோயில் வாங்க, சிவன் பார்க்க போகலாம்.
இப்போ இங்கே பாருங்க, பா வேற லெவலில் இருக்குது. இப்போ ஒரு கற்று கற்று போகிறேன். சதீஷே, நித்யா, இதுதாங்க நம்ம வரும்போது படிக்க காமிச்சோம்ல அந்த இடங்க. எப்படி எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் பார்த்தீங்களா? அந்த பக்கம் நம்ம பைக் பார்க் பண்ண இடம் இருக்குது.
அந்த சண்டிகேஸ்வரர் பருவத வதனி வத்தினி இத்து போடாமல் போயிட்டாங்கப்பா. இப்போ முக்கியமான ஒருத்தரை தான் பார்க்க வந்தோம். மேலே வந்துட்டோம். அவரை தான் பார்க்க போகிறோம். அப்பனே என்ன அழகு. இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அந்த வியூ பாயிண்ட்டுக்கு மேலே நம்ம வந்ததுக்கப்புறம் அங்கே நிறைய ஆஞ்சநேயர்ஸ் இருப்பாங்க. அதாவது அங்கே குரங்கு நிறையா இருக்கும். அதனால் பேகு இந்த பிஸ்கெட்லாம் கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்கள சுற்றி வளைச்சிருவாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், பூஜை பண்ணும்போது டோர் லாக் பண்ணிட்டோம். இப்போ வெளியே எப்படி போகிறதுன்னு தெரியல. அதுக்கு எதாவது பிளான் பண்ணி தான் நாங்கள் வெளியே தப்பிக்கணும். இப்போ முக்கியமான ஒரு ஸ்பெஷல் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இந்த கோவிலில் நம்மளோட ஈசனுக்கு நம்ம கையாலே பூஜை பண்ணலாம். அதுதான் ஸ்பெஷல். எங்கேயாச்சும் இந்த குடுப்பனை கிடச்சிருக்குமா? அது இந்த கோவிலில் மட்டும்தான் கிடச்சிருக்கும். இப்போது நான் பூஜை பண்ண போகிறேன்.
நிறைய ஒரு பத்தி கீழே இறங்கும் தான் போகணுமா?
ம் சரி, ஓகே.
ரொம்ப பக்தி முத்திச்சு எனக்கு.
கத்திக்கிட்டே ஊற்றிடுவோம்.
வாங்க,
சரி போலாமா?
ம்
போலாம். இல்லை இல்லை, நம்ம பேசுகிறேன். அது எப்படி கவனிச்சு ஆ இப்போ கேட்டுக்கலாம்.
சூப்பராக கவனிக்கிறான் பாருங்க. பா
மெசேஜ் நல்லா சூப்பராக இருக்கு. ஓகே போகலாம். யார் யார் என்ன பேக் எடுத்துக்கிறீங்க? பழம் இல்லாமல்.
இந்த இந்த பேக் நீங்கள் பிடிச்சிங்க.
பாருங்க, நாங்கள் வந்து இந்த கூண்டுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கோம். இப்போ இவங்க கூட வந்து தப்பிச்சு ஓடணும்.
சரி முதல்ல போய் அவங்க போயிட்டு ஒருத்தரை விட்டு ட்ராப் பண்ணுற வேண்டியதான்.
போயிட்டு வரோம்.
ட்ரா பண்ணுமா?
பாய்.
நான் கேட்டு முடிஞ்சு நிற்கிறேன்.
இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிவனே நினச்சாதான் இங்கே வர முடியுமா. அவர் நினச்சிட்டார் போல இருக்கு, அதான் நான் வந்திருக்கேன்.
ஓஹோ, அதனால தான் இங்கே இருக்காங்களா?
இது என்ன பூச்சை இங்கே எங்கே ஆடு வந்துச்சு?
அடே
ஆட்டு புழுக. இது இது என்ன கோயில் இது?
வாங்க.
ஆறு முருகம் கொண்ட
இது என்ன இது என்ன ஸ்பெஷல்னா, இந்த முருகருக்கு ஆறு ஃபேஸ் இருக்கும்.
அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.
அப்படியா?
ஆமாம், இங்கே மூணு ஃபேஸ், பின்னாடி போக மூணு ஃபேஸ் இருக்கும் சிலைக்கு.
இங்கே தான் இருக்குமா? ம் ஆமாம், பார்த்துட்டாங்க பாம்பு
இது ஆ இது பா சொல்லலாமா?
ம்
சொல்று. உள்ளே போய் எடுத்துக்க
இப்போ வந்து சிக்ஸ் ஃபேஸ் சிக்ஸ் ஃபேஸ் முருகன் இவர் தான். அதாவது ஆறு முகம். இது ஃபேஸில் வந்து ஃபுல்லாக முன்னாடி மூணு முகம், பேக் சைடில் மூணு இருக்குது. இவருக்கு வந்து அவங்க அப்பா காட்சி கொடுத்தாரு இந்த மலையிலன்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்களா? சொல்கிறேன்.
தெரியலையே.
அப்படிதான் சொன்னாங்க லாஸ்ட் வீட்ல. வீட்டு முருகரை கடந்து வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும் இருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம்.
omnamahshivaya. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்களேன். அண்ணாமலையார், இவங்க உண்ணாமலை அம்மன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இங்கே தான் இருக்காங்க. அப்படியே அதை நோக்கி அந்த பக்கம் போனீங்கன்னா பார்த்து ஜாக்கிரதையாக போங்க.
பார்த்து ஆயிரம் அடி பள்ளத்தாக்கு.
அந்த தீபம் ஏற்றும் போது அருமையாக தெரியும்.
இங்கே பாருங்க, இந்த மலை கிடையாது, அந்த மலை
திருவண்ணாமலை தெரியும்.
தெரியுதா?
இங்கேருந்து பார்த்தா தெரியும்.
இங்கேருந்து பார்த்தாலே அந்த தீபம் ஏற்றுறது தெரியும். தெரியுதா? அதோ அந்த மலை தான் திருவண்ணாமலை.
என்ன மலை?
அதோ
ஆ அதோ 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 அதோ.
ம் என்ன ஒரு இயற்கை காட்சி. பா, இவ்வளோ தூரம் கீழே.
அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா நம்ம பெரிய சிவன் இருப்பார். அவர் பக்கத்துலேயே உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணலாங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதுக்கப்புறம் உங்கள் மனசில் இருக்கிற பாரம்லாம் குறைஞ்சி நல்ல ஃபீலிங் கிடைக்கும்.
இப்போ இது வழியாக தான் இறங்கி போக போகிறோம்.
இந்த இடம் தாங்க ரொம்ப ரிஸ்க்கான இடம். இறங்குறதுக்கு நான் ரொம்ப ப கஷ்டப்பட்டேன். பார்த்து இறங்குங்க. நான் எப்படியோ இந்த வழியில் இறங்கிட்டேன். ஆனால் இறங்கிட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த பக்கம் ஒரு வழி இருக்குன்ட்டு. நான் அந்த வழியில் வந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உஷாராக இந்த வழியில் வந்துட்டாங்க. இந்த வழி நல்லா இருக்குது, அதனால் வரவங்க வந்து இந்த வழியை ஃபாலோ பண்ணுங்கள்.
இறங்க வேண்டிய படிக்கட்டு வந்துச்சு.
சரி சரி போயிட்டு வரேன், பாய்.
அப்படியே கீழே வரும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அப்படியே நானும் பண்ணுறேன்னு சொன்னேன். அந்த டான்ஸை இப்போ பண்ண போகிறோம். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப பெரிய ஸ்டெப்லாம் இல்லை, சும்மா.
ஹாய் கைஸ், ஒரு வழியாக கீழே இறங்கிட்டோம். எங்கே எங்கேருந்து கிளம்பணுமோ அங்கேருந்து கிடையாது, பக்கத்து புது படிக்கட்டு வழியாக வந்துட்டோம். பாருங்கள், ஆப்பா எப்படி பார்த்துட்டு வந்திருக்கோம் பாருங்கள்.
அவரே அங்கே போய் பைக் நிறுத்திட்டாரு.
என் அப்பனே. ஓகே.
நாங்கள் மலை ஏறின எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.